அப்போ தீர்க்கதரிசி என்ன சொன்னாரு? நான் உங்க வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்றேன், எனக்கு இவ்வளவு காணிக்கத்தான்னு சொன்னாரா? அதெல்லாம் எதுவுமே சொல்லல. அந்த பிரச்சனை தீரத்துக்கு என்ன வழி சொல்லணுமோ அந்த வழி சொல்லிதான் அனுப்பிச்சாரே தவிர எனக்கு இவ்வளவு கொடு அவ்வளவு கொடு அப்படின்னு சொல்லி அங்க அவர் கேட்கல. அப்போ அவ அந்த பேச்சை கேட்டு அவ செய்யும் போது அவளுடைய வாழ்க்கை மாறினது. கர்த்தர் அவளுடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாக்கினார். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இந்த வேத பாரகர்களும் பரிசேயர்களும் கொஞ்ச நஞ்சம் இருக்கிறத கூட, அந்த விதவையின் வீட்டுல இருக்கிற அந்த கொஞ்சத்தை கூட இவர்கள் எடுத்துக்கொண்டு அவளை பட்சித்து போடுகிறார்கள். அவர்களுடைய வீட்டை பட்சித்து போடுகிறார்கள். அந்த விதவை எலிசா கிட்ட என்ன சொன்னா, என்கிட்ட ஒரு குடம் எண்ணெய் மாத்திரம் தான் இருக்குதுன்னு சொன்னா. அப்ப எலிசா அந்த ஒரு குடம் எண்ணெய் எடுத்து வந்து என்கிட்ட கொடு, உன் வீட்டுக்கு ஆசீர்வாதம் வரும்னு சொன்னாரா? இல்ல. அந்த எண்ணெயை வச்சு அவளை எப்படி டெவலப் பண்ணணும்னு பார்த்து அவ வாழ்க்கையை டெவலப் பண்ணி விட்டாரு. அது போல இவங்க செய்யாம அந்த விதவையின் வீடுகளிலே சென்று அவகிட்ட என்னெல்லாம் சுரண்ட முடியுமோ எல்லாவற்றையும் சுரண்டி கொண்டு அவங்கள அம்போனு திக்கற்றவர்களாய் விட்டு விடுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களின் நிமித்தம் அதிக ஆக்கினையை அடைவீர்கள். இப்படி நீங்கள் செய்வதனால சிறுமைப்பட்டவர்களை நீங்கள் இன்னும் அதிகமாய் வருத்தப்படுத்தினீங்கன்னா நீங்கள் அதிக ஆக்கினையை அடைவீர்கள். பதினைந்தாம் வசனம், மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, ஒருவனை உங்கள் மார்க்கத்தானா மார்க்கத்தானாக்கும்படி சமுத்திரத்தையும் பூமியையும் சுற்றி திரிகிறீர்கள். அவன் உங்கள் மார்க்கத்தான் ஆன போது அவனை உங்களிலும் இரட்டிப்பாய் நரகத்தின் மகனாக்குகிறீர்கள். இவங்க என்ன பண்றாங்க, பூமி எங்கும் சுற்றி திரிந்து தங்களுடைய மார்க்கத்தை குறித்து பெருமையாக மற்றவர்களிடத்துல பேசி அநேக மனுஷர்களை தங்களுடைய மார்க்கத்திற்கு மாற்றுகிறார்கள். எந்த மார்க்கத்துக்கு? யூத மார்க்கத்துக்கு அநேகரை மாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஏன் மாற்றுறாங்க? எப்படி பேசுறாங்க இவங்க? தங்களுடைய தேவனை குறித்து பேசுவதில்லை. கர்த்தர் யார், அவர் என்ன செய்தார், அவர் என்ன என்னவெல்லாம் அதிசயம் செய்து எப்படியெல்லாம் எங்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு எப்படியெல்லாம் ஆபத்திலிருந்து காத்து வழி நடத்தி வந்தார் அப்படின்னு சொல்லி தேவனை குறித்து பேசி அவங்க ஆட்களை இந்த மார்க்கத்துல சேர்க்கல. தங்களுடைய மார்க்கத்தை குறித்து அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். இவங்க மார்க்கம் எப்படிப்பட்டது, எவ்வளவு பழமையானது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மார்க்கத்தை குறித்து பெருமையாக பேசி அதை மேன்மைப்படுத்தி பேசி இப்படிதான் பல பேரை வந்து அந்த இதுல மார்க்கத்துக்குள்ள, யூத மார்க்கத்துக்குள்ள கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வந்தவர்களை கூட நல்வழிப்படுத்தாம, பரலோக ராஜ்யத்துக்கு நேராக அவர்களை வழி நடத்தாம, அவங்களையும் வந்து நல்வழிப்படுத்தாம விட்டுட்டாங்க. அவங்க வெளியில இருந்தாலாவது ஓரளவுக்கு நன்மையை செய்து கொண்டிருப்பாங்க. அவங்கள கூட்டிட்டு வந்து யூத மார்க்கத்துல சேர்க்கிறேன்னு சொல்லி சேர்த்து அவங்க இன்னும் அதிகமா கெடுதல் செய்கிறவர்களை, அவங்க இன்னும் அதிகமாய் நரகத்தின் மகனாய் அவனை அவர்களை மாற்றி விடுகிறார்கள். இவங்களே அதிகமான தப்பு தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களுக்கே ஆக்கினை இருக்கிறதுன்னு இயேசு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இவங்க சிலரை கூட்டிட்டு வந்து சேர்க்கும் போது அவங்க இவங்களோட இரட்டிப்பான நரகத்தின் மகனாய் இருக்கிறார்கள். இவங்களோட அதிகமான தப்பிதங்களை செய்கிறவர்களாய் அவர்கள் இருக்கிறார்கள். இவங்க சரியான விதத்துல போதித்து ஜனங்களை உள்ள எடுத்துட்டு வரல. கர்த்தர் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் செய்த அற்புதங்கள் என்னென்ன, அவருடைய வழி நடத்துதல் எப்படிப்பட்டது, இதை பற்றியெல்லாம் சொல்லாமல் விட்டு விடுகிறார்கள். இதனால மற்றவர்களை உங்களிலும் அதிகமாய் இரட்டிப்பான நக-, நரகத்தின் மகனாக்குகிறீர்கள். அவங்க ஃபர்ஸ்டே ஓரளவுக்கு ஒழுங்கா இருந்திருப்பாங்க போல, இவங்களால அதுவும் கெட்டுச்சுன்னு சொல்லி இவங்களுடைய போதனைகள் அவங்களை இன்னும் அதிகமா கேடுள்ள மனுஷனாய் மாற்றிவிட்டது. இது வந்து இவங்க சொல்றது எப்படி இருக்குதுன்னா, கிரியையின் மூலமாக எப்படியாவது கிரு-, தேவனிடத்து சேர்ந்து விடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏதாவது இந்த யூத மார்க்கத்துல இருக்கிற அந்த நியாயப்பிரமாணங்கள் எல்லாம் கை கொண்டு இதை பண்ணி அதை பண்ணி எப்படியாவது தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா கிரியையினால நம்மளால தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது, கிருபையினால மட்டும்தான் பிரவேசிக்க முடியும் அப்படின்னு கிறிஸ்து நமக்கு சொல்றாரு. அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி, வீணான கிரியைகள் இருக்கு பாத்தீங்களா? அந்த வீணான கிரியைகளினால நம்மளால ஒரு நாளும் தேவனிடத்துல சேரவே முடியாது, தேவனை பிரியப்படுத்தவும் முடியாது. அது எப்படின்னா, அதுக்கு ஒரு உதாரணம் பார்ப்போமா? அன்றைக்கு ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஒரு வாக்கு பண்ணினார். என்ன, உனக்கு ஒரு பிள்ளையை கொடுப்பேன்ட்டு. அவனுக்கு எழுபத்தைந்து வயதுல வாக்கு பண்ணார். ஆனா நூறாவது வயதுல தான் பிள்ளையை கொடுத்தார். அவன் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்த்தான், பிள்ளை பிறக்கல. உடனே சாராள் என்ன பண்ணா, உனக்கு வந்து உனக்கு தான் பிள்ளை கொடுப்பேன்னு கர்த்தர் சொன்னாரு, எனக்கு கொடுப்பேன்னு சொல்லலையே, அதனால என் வேலைக்காரியை நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அவ மூலியமா பிள்ளை பெத்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது ஆபிரகாமும் சரின்னு சொல்லி அந்த சாராளுடைய வேலைக்காரியாகிய ஆகாரை திருமணம் செய்து கொண்டு அவள் மூலமாக ஒரு பிள்ளையை பெற்றுக்கொண்டான். இப்போ கர்த்தர் வந்து அவனை உடனே வந்து பாராட்டினாரா? ஆஹா சூப்பர்ப்பா, நான் வாக்கு பண்ணதை நீ நிறைவேற்றிட்ட, சூப்பர், இதுதான் கரெக்ட் அப்படின்னு சொன்னாரா? இல்ல. அவரு என்ன சொன்னாரு? உனக்கும் சாராளுக்கும் ஒரு பிள்ளையை கொடுப்பேன். நீ இப்போ ஒரு பிள்ளையை பெற்றிருக்கல இஸ்மவேலு, அவன் உன்னுடைய வித்தா இருக்கிற பதினால அவனை கைவிட்டுட மாட்டேன், அவனையும் ஆசீர்வதிப்பேன். ஆனா நான் வாக்கு பண்ணினது வேற, நான் வாக்கு பண்ணினது ஈசாக்க, அவனை தான் வந்து உனக்கு சுதந்திரவாளியா கொடுப்பேன், அவன் தான் உனக்கு மகன், அவன் தான் உனக்கு சுதந்திரவாளியா இருப்பான் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. கர்த்தர் வந்து வாக்கு பண்ணாருன்னா அவர் தான் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றணுமே தவிர, அவர் கொடுத்துட்டாரே வாக்குன்னு சொல்லி நம்ம ஏதாவது ஒரு கிரியை பண்ணி இது அடைஞ்சிடலான்னு பார்த்தோம்னு சொன்னா அது வந்து தவறாதான் போய் முடியும் இல்லையா? இப்போ அப்படிதான் ஆபிரகாமும் சாராலும் என்ன பண்ணாங்க, கர்த்தர் வாக்கு பண்ணாருன்னு சொல்லி அவருக்காக வெயிட் பண்ணாம இது முடியாத காரியம். ஆமா, சில நேரத்துல கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் முடியாதவைகளை போலதான் தெரியும். ஆனா அதை விசுவாசத்தோட விசுவாசித்து நம்ம பொறுமையா காத்துக்கிட்டு இருந்தோம்னா நிச்சயமா அவர் அதை நிறைவேற்றுவார். அந்த வாக்குத்தத்தத்தை அப்படியே பற்றி கொள்ளணும். இதை எனக்கு செய்வீர், நீர் செய்வீர், நீர் செய்வீர்ன்ட்டு தினந்தோறும் அதை அறிக்கையிட்டு கொண்டே இருக்கும்போது கர்த்தர் அதற்கான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்து கொண்டே இருப்பார். அதை விட்டுட்டு அதுக்கு நான் எப்படி முயற்சி பண்ணணும்னு நம்ம முயற்சி பண்ணும்போது அது தவறான இடத்துலதான் போய் முடியும்.